இன்பத்துப்பால் அதிகாரம் 115. அலர் அறிவுறுத்தல்.
அலர் எழ ஆருயிர் நிற்கும் அதனை பலரறியார் பாக்கியத்தார்.
எங்கள் காதலைப் பற்றி அலர் எழுவதால் அரிய உயிர் போகாமல் உள்ளது. எங்கள் நல்வினைப் பயனால் அதை பலரும் அறியவில்லை.
மலர் அன்ன கண்ணாள் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர்.
மலர் போன்ற கண்களையுடைய இவளது அருமை தெரியாமல் இந்த ஊரார் அவளை எளியவளென அலர் எழுப்பிவிட்டனர்.
உறாகதோ ஊரறிந்த கவ்வை அதனைப் பெறாகது பெற்றென்ன நீத்து.
ஊரார் என் காதலைப் பற்றி ஊரெங்கும் தூற்றுவது எனக்கும் பொருத்தமாயுள்ளது. பெறாத ஒன்றைப் பெற்றது போன்ற நன்மை அடைகின்றேன்.
கௌவையால் கௌவிது காமம் அதுவென்றேல் கவ்வென்னும் தன்மை இழந்து.
மக்கள் பழி சுமத்தித் தூற்றுவதால் அதைக் கேட்டு என் காமம் வளர்ந்து விட்டது. இல்லையேல் அது நிலையிழந்து சுருங்கிப் போயிருக்கும்.
களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டு அற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது.
களிப்பு பெருகப் பெருக கள் குடிப்பவன் தொடர்ந்து குடிக்கப் புகுவது போல் அலரால் என் காமம் பலர் அறிய இன்பம் அளிக்கிறது.
கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டு அற்று.
காதலனை நான் ஒரு நாள்தான் பார்த்தேன். அதனால் உண்டாகிய அலரோ பாம்பு சந்திரனை விழுங்கிய செய்தி போல் எங்கும் பரவிவிட்டது.
ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோயே.
இக்காம நோய் அலர் தூற்றலே எருவாகவும் அது கேட்டு அன்னை சொல்லும் கடும் சொல்லே நீராகவும் கொண்டு வளர்கின்றது.
நெய்யால் எரி நொதிப்பேம் என்று அற்றால் கவ்வையால் காமம் நொதிப்பேம் எனல்.
மக்கள் பழிதூற்றிக் காமத்தை ஒரு நாளும் அடக்கிவிட முடியாது. அது நெய்யையூற்றி நெருப்பை அணைத்து விடலாம் என்பதைப் போன்றது.
அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை.
அஞ்சாதே என்று உறுதி கூறியவர் இன்று பலர் அறிய பிரிந்து சென்று விட்டார். அப்படி இருக்க ஊரார் தூற்றுவதற்கு நானேன் அஞ்ச வேண்டும்?
தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் அவ்வை எடுக்கும் இவ்வூர்.
நான் விரும்புகின்ற அவரை இவ்வூரார் தூற்றிப் பேசுகின்றனர். அதனால் எம் காதலரும் எம் உறவைத் தேடி வந்து அருள் செய்வார்.